மைனந்தல் ரோடு, இரும்பேடு ஊராட்சி, ஆரணி கிழக்கு ஒன்றியம். இதில் வந்து 42 அடி மெயின் காவா ஈசந்தாங்கல் இது இரும்பேடு ஏரியிலேருந்து இது மைனந்தல் ரோடு அந்த காவா துலக்கணி ஏரி, அந்த துலக ஏரியில் 42 அடி இடத்த ஐயப்பன் என்ற கோபால் மகன் ஐயப்பன்ற எஸ்வி நகரம் அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு காலனிக்காரன் இந்த வழியில் போகக்கூடாது, காலனிக்காரனுக்கு இதுக்கு இந்த இடம் இல்லை, இது தீண்டாமல் பள்ளம்னு போட்டு எங்களை வழி விடாமல் மடக்குறான்.
எஸ்வி நகரம் மைனந்தல்.
இதை கேட்டால் மிரட்டுறான். எதை கொடுத்தாலும் பணம் இருக்குது என்கிட்ட, நான் யார் வேணாலும் பார்த்து பேசுவேன், யார்கிட்ட வேணாலும் போவேன், நீங்கள் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பள்ளம் எடுத்துகிட்டு நாங்கள் நிலம் வாங்கின நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ண விடாமல் தடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு இனிமேல் இப்போ என்னன்றான், நீ யார்கிட்ட போனாலும் நான் கலெக்டர் வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டு இப்போ எங்களை மிரட்டி இந்த வழி போகாத, நான் அவனே பள்ளம் நோண்டி அவனே மூடிட்டான்.
கூட ஜாதிக்காரனுக்கு வழி கிடையாதுடா, பறையனுக்கு இங்கே வழி கிடையாதுடான்றாரு.
வழி கிடையாதுன்னு சொல்கிறான். இப்போ என்னுடைய நிலம் இல்லாமல் என்னுடைய 150 நிலம் என்னுடைய பின்னாடி இருக்கிற என் சொந்த பந்தங்கள்லாம் காலகாலமாக வச்சுக்கிற பாட்டன் சொத்தை அவன் போக முடியாத வழி மறித்து எங்களை தேவையில்லாமல் பேசுகிறான். தேவையில்லாமல் குடிச்சின்னு பசங்களை இட்டுன்னு வந்து அமங்கலம் பண்ணி ஒரே தொல்லை கொடுத்துனுங்கிறான். இது வந்து பொதுமக்கள் நாங்கள் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். இது இவரையும் கேளு, இவர் நிலம் வச்சுருக்காரு, இவரையும் கேளுங்க.
நான் வந்து 40 வருஷம் நல்லா வச்சுன்னுக்கிறேன். அந்த வழியில் தான் வந்துனுங்கிறோம், போயினுங்கிறோம், எல்லாமே இதில் தான் பண்ணுறோம். அப்போ எங்கள் ஆளுங்க கையில் இருந்தது இந்த நிலம். இப்போ இவர் வந்து வாங்கினதுனால நான் வழி விட முடியாது, காலனி ஆளுங்களும் வழி கிடையாது, நான் வாங்கியாச்சு, இங்கே வழியே கிடையாது, உங்களுக்கு வழி கிடையாதுடான்னு அந்த ஓடையை வந்து 42 அடிக்கிற இடத்த பொறும்போக்கு கவர்மெண்ட் இடத்த நிறைய ஆக்கிரம் பண்ணி அவர் வச்சுக்கின்னு எங்கள் பேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
எங்கே உனக்கு வைக்குதுன்றாங்க காலனி உனக்கு எங்கே வைக்குதா?
இப்போ 40 50 மூட்டை நெல் அவன் அறக்க முடியல, வெளியில் நாலா பக்கம் வழி விட மாட்டேங்கிறாங்க. இந்த வழியில் தான் நாங்கள் காலாகாலமாக போயின்னு வந்து நின்றோம். இந்த வழியை ஆக்கிரமம் பண்ணி வழி விடாத இப்படி பண்ணுங்கிறாரு அந்த ஐயப்பன்றவர், கோபால் மகன் ஐயப்பன், எஸ்வி நகரம்.
கூட லெனிலும் வந்து அதுக்கு உறுதுணையாக இருந்துன்னு அவருக்கு மொத்தமே சேர்த்து அவர் தான் அதை இது பண்ணியிருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கினுக்கிறாங்க. ஆனால் லெனிலும் ஐயப்பனும் பணத்தால் எல்லாத்தையும் பண்ணிட்டு நினைக்கிறாங்க. இது மக்கள் நாங்கள் எல்லோரும் கோரிக்கை வைக்கிறோம்.
இந்த வழியே இல்லைன்னா நான் 50 60 70 மூட்டை நெல் நான் அப்படியே கேணியில் விட்டு வரணும்ண்ணா, எனக்கு வழியே
இது வந்து
அவங்க சொந்த நிலத்தில் விட தேவையில்ல, அவங்க சொந்த
கிடையாதுண்ணா.
புறம்போக்கு இடத்த.
நிலத்தில் நாங்கள் ரோடு கேட்கல, சொந்த நிலத்தில் கேட்குறோம்.
சொல்லு, வளையிற பொருளை விவசாய நிலத்தை வெளியே எடுத்துன்னு போய் எங்களுக்கு வழி கிடையாது.
பொது இடத்துல விட சொல்லுப்பா, பொது இடத்துல விட சொல்லு, அவன் இடத்துல வேணாம்.
20 பம்ப் செட் இருக்குது. இந்த வழியில் தான் வந்துன்னு போயினுங்கிறேன். இது வந்து பொறும்போக்கு இடம்.
அவனையே போய் கேட்குறான்,
40 வருஷமாக அந்த வழியில் தான் வந்துன்னு போயினுங்கிறோம்.
நீ வாங்கிக்கிற இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணதுல.